தென்காசியில் இரண்டு தனியார் பேருந்துகள் மோதிக்கொண்ட விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் WhatsApp தகவல்கள் மூலம் தன்னார்வ ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மீட்புப் பணியில் இறங்கினர். விபத்து நடந்த இடத்திற்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்கள் சென்ற நிலையில் மேலும் ஆம்புலன்ஸ்கள் தேவைப்பட்டது என குழுவில் தகவல் வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு அடுத்தடுத்து பதினைந்திற்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் சென்று காயமடைந்தவர்களை மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் இருந்தாங்க. ரொம்ப போலீஸு, ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஜியில் கொண்டு சேர்த்துருக்கோம். அதில் ஒரு ஆறு பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப வருத்தமான செய்தி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உயிர் சேதம் ஏற்படாத அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணோம்.
இந்த விபத்து நடைபெற்ற உடனேயே அனைத்து ஆம்புலன்ஸுகளும் சம்பவ இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த விபத்தானது தனியார் பேருந்துகள் ஒன்றுக்கொன்று போட்டியிட்டு கொண்டு சென்றதாலேயே இந்த விபத்துகள் அதிகமாக நிகழ்ந்துள்ளது. இது மட்டுமல்லாமல், இந்த ஒரு விபத்து மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அதே இடத்தில் இரண்டு மூன்று தடவை இந்த விபத்து நடந்துள்ளது. ஆகவே தனியார் பேருந்துகளை வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தி அந்த தனியார் பேருந்துகளின் வேகத்தை குறைத்து அவைகளை இயக்குமாறு நாங்கள் அரசுக்கு இதன் மூலமாக நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம்.